தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் உருவாவதற்காக எத்தனை பேர் உயிர் பலி கொடுத்துருக்காங்க, எவ்வளவு பெரிய போராட்டம், யாரெல்லாம் அதில் பங்கெடுத்தாங்க. இன்னைக்கு கேரளா ஒரு ஸ்டேட் டே கொண்டாடுது, ஆந்திரா ஒரு நாளை கொண்டாடுது, தமிழ்நாடு தமிழ்நாடு தினம்னு ஒரு நாளை எத்தனை நாளாக கொண்டாடல. இந்த தமிழ்நாடு தினம் நவம்பர் ஒன்னா, ஜூலை பதினெட்டா, ஜனவரி பதினான்கா? எல்லோருக்கும் புரியும்படி சுருக்கமா தெளிவா தமிழ்நாடு உருவான வரலாற்றை, ஒரு மாபெரும் வாஞ்சைமிகு வரலாற்றை இன்னைக்கு பேசிடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. இன்னைக்கு இந்தியாவில் தனிப்பெரும் மாநிலமாக தமிழ்நாடு என்று தமிழர்களுக்காக தமிழ் பேசும் மாநிலம் உருவாவதற்கான ஆரம்ப புள்ளி ஒரிசால இருந்து தொடங்குதுங்க. வங்கத்தின் ஒரு பகுதியாக இருந்த ஒரு நிலப்பரப்பு, இன்றைய பீகார் இன்றைய ஒரிசா சேர்ந்த ஒரு நிலப்பரப்பு தனி மாநிலமாக பிரிஞ்சு வருது. மதுசூதனன் தாஸ் என்ற ஒரு போராளியினுடைய போராட்டத்தின் விளைவாக ஒடிசா மொழி பேசக்கூடிய மக்களுக்காக ஒரிசா என்ற ஒரு தனி மாநிலம் உதயமானது. அப்போதுதான் நடுவண் அரசு என்ன பண்றாங்க, இந்தியாவுக்கு வெறும் ஒன்பது மாநிலம் தான் இருக்கு, வெறும் மூணு யூனியன் டெரிட்டரி தான் இருக்கு. இதை மொழிவாரியா பிரிக்கணுமா வேண்டாமான்னு ஆய்வு செய்வதற்காக ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அந்த கமிட்டி பேரு தார் கமிட்டி. இந்தியா முழுக்க தார் கமிட்டி சுற்றுப்பயணம் செய்தது. ஏன் தார் கமிட்டியில தமிழ்நாட்டு உறுப்பினர் இருந்தாரு, இன்றைய ஆந்திர ஆந்திர மாநிலத்தினுடைய தெலுங்கு மொழி பேசக்கூடிய ஒரு உறுப்பினர் இருந்தாரு. அப்படிப்பட்ட தார் கமிட்டி என்ன ஒரு முடிவுக்கு வந்ததுன்னா, வேண்டாம், ஒன்பது மாநிலம் மூணு யூனியன் டெரிட்டரியே போதும், இந்தியாவுக்காக மொழி வாரி மாநிலங்கள் வேண்டாம் என்ற ஒரு மோசமான முடிவை தார் கமிட்டி முன்வைத்தது. அப்பதான் சரித்திரத்துல ஒரு புதிய தலைவர் உருவாகிறார். பெட்டி வாங்கும் தலைவர்களுக்கு மத்தியில் தனது மொழிக்காக மக்களுக்காக உயிரையே விட்ட ஒரு பெட்டி உருவானார். அவர் பேரு பெட்டி ஸ்ரீராமுலு. தெலுங்கு மொழி பேசும் மக்களுக்காக நீங்க வந்து ஒரு மாநிலம் தரணும் என்று ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அவர் அறிவிக்கிறாரு. இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் சினிமா உண்ணாவிரதம்லாம் கிடையாது, நீண்ட நெடிய போராட்டம் பெட்டி ஸ்ரீராமுலுடைய உண்ணாவிரத போராட்டம். ஐம்பத்தெட்டு நாட்கள் சொட்டு தண்ணீர் சாப்பிடாம அவர் உண்ணாவிரதம் இருக்கிறார். ஐம்பத்தெட்டாவது நாள் பெட்டி ஸ்ரீராமுலு உண்ணாவிரத போராட்ட மேடையிலே செத்து போனார். மிகப்பெரிய கலவரம் நடக்குது. ஏன் ஆந்திர பிரதேசம்னு ஒன்று நீங்க உருவாக்கலன்னு சொல்லி போராடுறாங்க மக்கள். வீதி எங்கும் போடுறாங்க, வீடு எங்கும் போராடுறாங்க. துப்பாக்கி சூடு நடைபெறுது. பதினான்கு பேர் செத்து போனாங்க அந்த துப்பாக்கி சூடு சம்பவத்துல. பெரும் கலவரம். அதன் விளைவாக அடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அக்டோபர் மாதம் ஒன்னாம் தேதி ஆந்திர பிரதேஷ் ஆந்திர பிரதேசம் என்ற ஒரு தனி மாநிலம், சுதந்திர இந்தியாவில் மொழிவாரியாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலமாக ஆந்திரா உருவானது. அதற்கு பின்னால் ஒருவருடைய மிகப்பெரிய தியாகம் இருந்தது. அதன் பிறகு தார் கமிட்டி மாதிரி இன்னொரு கமிட்டியை நம்ம உருவாக்கும் என்று ஃபைசல் அலி கமிட்டின்னு ஒரு ஆணையத்தை உருவாக்குறாங்க. அதில் பணிக்கர்லாம் மெம்பராக இருக்கிறாரு. ஒரு ப கற்றறிந்த அறிஞர் பெருமக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஃபைசல் கமிட்டியின் சார்பாக மறுபடியும் மாநிலங்கள் சீரமைப்பு பணியை அவங்க மேற்கொள்றாங்க. அவங்களும் ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை வந்து நடுவண் அரசுக்கு சொல்றாங்க. அதன்படி ஒன்பது மாநிலங்களாக இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய மாநிலங்கள் எண்ணிக்கை பதினான்காகவும் மூணு யூனியன் டெரிட்டரியா இருக்கிறது ஆறு யூனியன் டெரிட்டரியாகவும் பிரிக்கலாம் என்ற ஒரு முடிவுக்கு வராங்க. கேரளா என்ற ஒரு தனி மாநிலம் மெட்ராஸ் பிரசிடென்சிலிருந்து பிரிக்கப்படுது.
கன்னட மக்களுக்காக கர்நாடகா மெட்ராஸ் பிரசிடென்சிலிருந்து பிரிக்கப்படுகிறது. தெலுங்கு மக்களுக்காக ஏற்கனவே ஆந்திர பிரதேஷ் உதயமாகிவிட்டது. மெட்ராஸ் பிரசிடென்சி அல்லது மெட்ராஸ் ராஜஸ்தானி என்ற ஒரு நிலப்பரப்பு மொழிவாரியாக தனித்தனி மாநிலங்களாக பிரிக்கப்படுகிறது. அந்த நாள் தான் நவம்பர் ஒன்னாம் தேதி. இந்த நவம்பர் ஒன்னாம் தேதியை நமது சகோதர மாநிலமான கேரளாவில் நவ கேரளம்னு கொண்டாடுறாங்க. இதே பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா அகண்ட கர்நாடகா என்று அந்த தினத்தை கொண்டாடுறாங்க. ஆந்திர மக்கள் விசால ஆந்திரம் என்று இந்த நாளை திருவிழாவை கொண்டாடுறாங்க. மகாராஷ்டிராக்கு சம்யுக்த மகாராஷ்டிரா. ஒவ்வொரு மாநிலமும் தங்களுக்கான ஒரு நாளை கொண்டாடுகிறது, இனப்பற்றோடு இருக்கிறது. அந்த நாட்டுக்காக, அந்த மாநிலத்திற்காக உயிர் தியாகம் செய்த தியாகிகளை குறித்து வாஞ்சையோடு நினைவு கூறுகிறது. ஆனால் தமிழ்நாடு நீண்ட நெடுங்காலமாக ஒரு மயக்கத்தில் இருந்தது. இந்த வரலாறு வந்து அவர்களுக்கு தெரியாமல் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்த இன்னொரு மனிதர், இன்னொரு மாபெரும் தியாகி உருவாகிறாரு. அந்த தியாகியின் பேர் தான், அந்த தியாக செம்மலின் பேர் தான் சங்கர்லிங்கனார். பெட்டி ஸ்ரீராமுலு போலவே இவரும் ஒரு உண்ணாவிரதத்தை இருக்கிறார். என்ன தெரியுமா, இப்ப நீங்க எல்லாம் தனித்தனியா போயிட்டீங்க, அப்புறம் என்ன இது மெட்ராஸ் பிரசிடென்சி, என்ன பிரசிடென்சி, என்ன மெட்ராஸ், இந்த நாட்டுக்கு பேரு தமிழ்நாடுன்னு பேரை மாத்து என்று ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்குகிறார் விருதுநகர் சங்கரலிங்கனார். இதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் போராட்டம் இல்லை, அல்லது பெட்டி ஸ்ரீராமுலு மாதிரி ஐம்பத்தி எட்டு நாள் போராட்டம் இல்லை, அதையும் தாண்டி போராடுகிறார். சொட்டு தண்ணி இல்லாம எழுபத்தி ஆறு நாட்கள் தமிழ்நாடு என்ற ஒரு பேருக்காக சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்து அந்த மேடையிலே செத்து போனார். பெரிய காங்கிரஸ் தொண்டர், காந்தியோடு தண்டி உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கெடுத்தவர், தனது சொத்துக்கள் மொத்தத்தையும் காங்கிரஸ் பெரியக்கத்திற்காக தொண்டர், ஒரு காங்கிரசினுடைய தொண்டர், காந்தியினுடைய அணுக்க தொண்டர். ஆனால் எழுபத்தாறு நாட்கள் தமிழ்நாடு என்ற பெயரை நீங்கள் மாற்ற வேண்டும் என்பதற்காக உண்ணாவிரதம் இருந்து செத்தே போனார். சாகும்போது ஒரு கடிதம் எழுதி சாகிறார். என்ன தெரியுமா சொல்றாரு? ஒரு காங்கிரஸ்காரரு, என்னுடைய இந்த உடலை, என்ன ஒருவேளை இந்த போராட்டத்தில் செத்து போயிட்டா என்னுடைய உடலை காங்கிரஸ் கிட்ட ஒப்படைக்காதீங்க, கம்யூனிஸ்ட்ல ஒரு தொண்டர் பேரை குறிப்பிட்டு அவர்கிட்ட ஒப்படைங்க என்று தமிழ் பற்றோடு தமிழ்நாடு என்ற ஒரு பெரும் கனவோடு செத்து போனார் தியாகி சங்கரலிங்கனார். அவர் அவர் அந்த சாக்காட்டில் நிற்கும் பொழுது தமிழ்நாட்டினுடைய அன்றைய முன்னணி தலைவர்கள் காமராஜர், அண்ணா, ஜீவா, மபொசி அத்தனை பேரும் போய் கெஞ்சி அந்த போராட்டத்தை முடித்துக் கொள்ள சொன்னார்கள். ஆனால் முடிக்கவே இல்லை. இந்த தமிழ்நாடு பெயர் மாற்றத்தை நான் கண்டுவிடுவேன் என்ற ஒரு உயர்ந்த லட்சியத்தோடு காத்திருந்து கடைசியில் உண்ணாவிரதம் இருந்து செத்தே போனார். அதன் பிறகும் திக, திமுக, கம்யூனிஸ்ட் என்று பலரும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. பாராளுமன்றத்தில் அண்ணா இதை குறித்து தீர்மானம் கொண்டு வருகிறார். இந்த மெட்ராஸ் பிரசிடென்சியை தமிழ்நாடுன்னு பேர் மாத்தி நீங்க என்னையா பண்ண போறீங்கன்னு பாராளுமன்றத்தில் கேட்கிறாங்க. அதற்கு பதில் உரைத்த பேரறிஞர் அண்ணா, இந்த பாராளுமன்றத்துக்கு லோக்சபா, ராஜ்யசபான்னு பேரை மாத்தி மாத்தி வச்சு நீங்க என்ன ஆதாயத்தை கண்டீங்க, அதே போல்தான் இதுவும் என்று உரிமைக்காக முழங்கினார். எத்தனை முறை பாராளுமன்றத்தில் இதற்காக பல தீர்மானங்கள் கொண்டு வர முயற்சி செய்தும் அதை எதுவுமே பலன் அளிக்கல. தமிழ்நாட்டில் அப்பொழுது பக்தவச்சலம் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது அவரிடத்துல இந்த கோரிக்கையை முன்வைக்கும் போது அவரும் இதை வந்து மறுக்கிறார். இந்தியாவை வந்து இது துண்டாடி விடும், என்ன இந்தியா என்பதே ஒரு நாடு, அதுக்குள்ள தமிழ் நாடு என்ன, நமக்கு என்ன தனி நாடா என்று ஒரு தமிழரே கேள்வி கேட்கிறார். காமராஜரிடம் இந்த கோரிக்கை வைக்கிறாங்க, வேணா அரசாங்கத்துடைய அலுவல் பத்திரங்கள், நம்முடைய போக்குவரத்து கடிதங்களை வேணா தமிழ்நாடுன்னு குறிப்பிட்டுக்கலாம் என்று காமராஜர் சொல்றாரு. அது போதாது, அதுனா அலுவல் மொழியா, அதுன்னு நம்முடைய அபிஷியல் லெட்டர்ஸ்க்காக மட்டுமே ஒரு நாடா இல்ல, அது ஓப்பனா டிக்ளேர் பண்ணுங்கன்னு இந்த தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றத்திற்காக போராடுகிறார்கள். அப்போதும் பக்தவச்சலம் போன்ற தலைவர்கள் என்ன சொல்றாங்க, அது கூட முடியாது, திடீர்னு எல்லா பேரையும் மாற்றணும்னா அட்மினிஸ்ட்ரேஷன்ல எவ்வளவு பெரிய சிக்கல் வரும், எல்லா கோப்பிலையும் பேரை மாற்றணும், that is இம்பாசிபிள்ன்றாங்க. கோல்ட் கோஸ்ட் என்ற ஒரு நாடு கானா என்று ஒரு பேரையே மாற்றிக்கொண்டது, பிரிட்டிஷ் இந்தியா இந்தியா என்ற பெயரையே மாற்றிக்கொண்டது. அப்படி இருக்கும் பொழுது மெட்ராஸ் பிரசிடென்சி தமிழ்நாடு பெயர் மாற்ற முடியாதா என்று சொல்லி போராடினார்கள், முடியல. தியாகி சங்கர்லிங்கனார் செத்து பதினோரு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு திமுக தலைமையில் பேரறிஞர் அண்ணா தமிழ்நாடு முதலமைச்சராக பதவியை ஏற்று ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி ஒரு தீர்மானம் கொண்டு வருகிறார். மெட்ராஸ் பிரசிடென்சி பேரு இனிமே தமிழ்நாடு என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார். அதில் அவர் குறிப்பிட்ட சொல்றார், இந்த நாள் சரித்திரத்துடைய ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரினுடைய வாழ்க்கையில பொன்னாள். எல்லா கட்சியும் சேர்ந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிட்டோம்னா அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. இந்த நாள் இப்படிப்பட்ட ஒரு நாள், சரித்திரத்தினுடைய ஒரு மகத்தான நாள் என்று அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்ல, அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி அபிஷியலா தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் கண்டது மெட்ராஸ் பிரசிடென்சி. அதற்கு நடுவுல பல போராட்டங்கள், பல உயிர் தியாகங்கள், மிக நீண்ட நெடிய ஒரு அரசியல் மாற்றங்கள்லாம் முகம் கொடுத்து தான் தமிழ்நாடுன்னு ஒன்று உருவாச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இபிஎஸ் முதலமைச்சராக இருந்தபோது நவம்பர் ஒன்னு தமிழ்நாடு தினம்னு நாங்கள் கொண்டாடுவோம் என்று அவர் சட்டப்பேரவையில் அறிவிச்சார். இப்ப மதுரை பக்கத்துல சாலமன் பாப்பையா போன்ற தமிழறிஞர்கள் சேர்ந்த குழுவினர் இன்றைய தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து மெட்ராஸ் பிரசிடென்சியை விட்டு பிரிஞ்சு போனனால கேரளா, கர்நாடகா, ஆந்திராலாம் அவங்கவுங்க அவங்களுடைய மாநில நாளாக கொண்டாடுறாங்க. நாம வந்து அன்னைக்கு பிறக்கல, பிரிந்து போன ஒரு நாள், அதாவது பாகிஸ்தான் இந்தியாவிலிருந்து பிரிந்து போனனால அவங்க சுதந்திர தினமாக கொண்டாடலாம், அது இந்தியா கொண்டாடுறது இல்லை. அதன் பிறகு எதற்காக நவம்பர் ஒன்றை நம்ம கொண்டாடணும், இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஜூலை பதினெட்டை தான் நம்ம கொண்டாடணும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைத்தாங்க. அதன் அடிப்படையில் முதலமைச்சர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, ஜூலை பதினெட்டு இனிமே தமிழ்நாடு தினம், நவம்பர் ஒன்று தியாகிகள் தினம், இதற்காக உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு பொற்கிழியும் அந்த பணப்பரிசும் மரியாதையும் வழங்கப்படும்னு அறிவித்திருக்கிறார்கள். இன்னொரு தரப்பு இல்ல இல்ல இது வந்து அபிஷியலா ஆன் the record வந்த ஜனவரி பதினான்கு தை ஒன்று தான் தமிழ்நாடு தினமாக கொண்டாடணும்னு இன்னொரு தரப்புன்னு சொல்றாங்க. எது தமிழ்நாடு தினம்? இதை தீர்மானிக்கிறதுல என்ன சிக்கல்னா, நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல ஜூலை பதினெட்டு தீர்மானம் கொண்டு வந்தரப்பட்ட நாள் தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு வயசு. நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல இது அபிஷியலா வந்த ஜனவரி பதினான்கு ஏற்றுக்கொண்டா இன்னொரு வயசு. கேரளா, ஆந்திராலாம் உதயமானது, மெட்ராஸ் பிரசிடென்சில பிரிந்து போனது, அதை ஏற்றுக்கொண்டால் இன்னொரு வயசு. ஆனா நம்முடைய நம்முடைய கருத்து என்னன்னா, தமிழ்நாடுன்னு ஒன்று புதுசாக மரத்திலிருந்து பறித்து வரல, புதுசாக ஒன்று பிறந்து வரல. இதனுடைய வயசு ரொம்ப அதிகம். அது வந்து ஐம்பது அறுபது அறுபத்தி ஏழுலாம் கிடையாது. அதுக்கு நீண்ட பல்லாயிர வருட பாரம்பரியம் கொண்டது, பண்பாடு கொண்டது இந்த மண், தமிழ் மண். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பேசியது நம்முடைய மொழி. உலகம் என்ற ஒரு வார்த்தையை மட்டும் தன்னுடைய சங்க இலக்கியங்கள் அத்தனையிலும் கையாண்ட ஒரு மொழி தமிழ் மொழி. இது வெறும் இந்த எல்லை கோட்டுக்கு உள்ளார மட்டுமே இல்லை. அப்படி பார்த்தா திருப்பதி, காளஹஸ்தி, எத்தனை நெல்லூர், சித்தூர், இதையெல்லாம் தமிழ் பேசக்கூடிய நிலப்பரப்பாக இருந்தது. இந்த பக்கம் செங்கோட்டைக்கு மேலே தென்மலை, பாலக்காடு பக்கத்தில் அத்தனை தமிழ் மொழி பேசக்கூடிய கிராமங்கள்னு தமிழர்கள் நிறைந்திருக்கக்கூடிய நிலப்பரப்புகள் நிறைய நம்ம தியாகம் பண்ணி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு வரைபடத்தில் இருக்கக்கூடிய எல்லை கூட நமக்கு கிடைத்திருக்கிறது. எனவே எல்லை கோடுகளிலோ அது உருவாக்கப்பட்ட ஆண்டுகளிலோ இல்லை தமிழினுடைய தமிழ்நாட்டினுடைய வயது. ஆனால் அதை கொண்டாட வேண்டியது காலத்தினுடைய தேவை என்பதை நம்ம சொல்லிக்கிறோம். வேற எந்த விஷயத்தை பற்றி நம்ம டீப் டைவ் பண்ணி எல்லோருக்கும் புரியும்படி சுருக்கமாக சொல்லலாம். கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த செய்தியை உங்க நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.